ஹாய் காய்ஸ், நண்பா உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நேற்றுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேனோ இல்லையோ, என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு இன்றைக்கி MD சார் சித்திரை 1ஆம் தேதி நிறைய விஷயத்த வந்து மக்கள் மத்தியில் அவருடைய சேனலில் அப்டேட் பண்ணுவாருன்னு சொல்லியிருந்தேன். அதே போலவே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நிறைய விஷயத்த வந்து அப்டேட் பண்ணியிருந்தார். இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னடா கிட்டத்தட்ட லாஸ்ட் 3 வீக் ஆச்சு MD சார் சேனல்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டே வரலை. என்ன MD சார் இருக்கிறாரா இல்லையா, அதை சொல்கிறாங்க, அத்தாரிட்டிக் மெம்பர் ஜாயின் பண்ணுறாங்க, கேஒய்சி அப்டேட் முடிஞ்சதுக்கப்புறமா பேமெண்ட்லாம் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி யார் யாரோ என்னென்னவோ ஒரு அப்டேட் சொன்னாங்க. பட் ஆனால் MD சார் சேனல்லேருந்து ஒரு வீடியோவும் அப்டேட் வரலையே, என்ன நண்பா அதை பற்றி யாரும் கிளியராகவே சொல்ல மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான பேர் நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை MD சார் வந்து அப்டேட் பண்ணியிருந்தார். ஸோ இருந்தாலும் மக்கள் மத்தியில் அந்த ஒரு வீடியோவை பார்க்குறப்போ மக்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ நிறைய விஷயத்தை வந்து அப்டேட் பண்ணியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் சிஎம் பிளான் வந்து அப்கிரேட் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நண்பா நீங்கள் யாராச்சும் சிஎம் பிளான் அப்கிரேட் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்குற போல் இருந்துச்சுன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் சிஎம் பிளான் அப்கிரேட் பண்ணவங்களுக்கு ஆயுர்வேதிக் கேப்சூல் வந்து வாங்குற போல் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்கிரேடை கொஞ்சம் பிளானை வந்து டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணி இப்போ வந்து இங்கே வந்து அப்கிரேட் பண்ணிங்கன்னா ஸோ அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா myv3 இம்யூனின் ஹெர்பலோட கேப்சூல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது ஒழுக்க முழுக்க ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் கேப்சூல் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இருந்தாலும் மக்கள் மத்தியில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆயுர்வேதிக் கேப்சூல் கூட இது கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு தான் நான் திங்க் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் லிங்க் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக myv3 இம்யூனி ஹெர்பல் கேப்சூல்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி MD சார் வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்னென்னு திங்க் பண்ணுறீங்க மறக்காமல் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். ஸோ இப்போ யாராச்சும் நீங்கள் புதுசாக சிஎம் பிளான் அப்கிரேட் பண்ணிக்கிங்கன்னா myv3 immune ஹெர்பலோட கேப்சூல் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்டேட் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா விரைவில் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அப்டேட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஏதாச்சும் சிஎம் பிளான் அப்கிரேட் பண்ண போகிறீங்கன்னா அப்போ அப்கிரேட் பண்ணவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக வீடியோவிலே சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்படி சேஞ்சஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னா ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கிறதால ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம போயிருந்தால் ஸோ கிட்டத்தட்ட உலக வர்த்தகத்திலே 2026 உள்ள உலக வர்த்தகத்தில் நம்பர் 1 கம்பெனி ஆக்கணும். அதுக்கான ஏற்பாடு இதெல்லாம் ஸோ இப்போ வந்து குயிக்காக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே பல விதமான ப்ரொமோஷன்ஸும் சொல்லிட்டு நிறைய அப்கிரேட் பண்ணிட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு MD சார் நிறையவே அப்டேட் பண்ணலை. ஸோ சர்ப்ரைஸாக மக்கள் மத்தியில் சர்ப்ரைஸாக விஷயத்தை வந்து ப்ரொமோட் பண்ணதுக்கு நிறையவே விஷயத்தை வந்து சொல்லலை. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா மக்கள் மத்தியில் நிறையவே விஷயத்தை வந்து அவர் அப்டேட் பண்ணுவார்.
ஸோ நம்ம வெயிட் பண்ணியிருந்து பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அப்டேட் பண்ணதுங்களாம் என்னென்னவோ சொல்கிறாங்க, இன்னும் சொல்கிறதுலாம் உண்மையாக என்னென்னு நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆகிருக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும் தெளிவான வீடியோஸு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா அப்டேட் பண்ணுவாங்க. இருந்தாலும் அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறப்போ மக்கள் வந்து ரொம்பவும் மகிழ்ச்சி ஆவாங்க தான் நான் திங்க் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் லீவ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை நண்பா, ஏன் இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னா ஒட்டு மொத்தமாக இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து கம்பெனி இல்லை, டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக கர்நாடகா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் மாநிலத்தில் வேறு வேறு டிஃப்ரெண்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கம்பெனி ரன் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அண்ட் இப்போ வந்து வேறு லெவலில் அப்டேட் பண்ணி தான் சேஞ்ச் ஆகி ஒட்டு மொத்தமாக வேறு லெவலில் உடச்சி நம்மளுடைய கம்பெனியை வந்து வேறு லெவலில் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்த வந்து எனக்கு அப்டேட் பண்ணியிருந்தா தான் சொல்லணும். இருந்தாலும் மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பே அவுட்னு வரப்போ சார் எப்போ சார் பே அவுட் பண்ணுவாங்க, மக்கள் வந்து நிறைய பேர் வந்து அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் போய் பார்க்குறேன், நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அவங்களுடைய கஷ்டத்தை வந்து சொல்லி வச்சுருக்காங்க என்னென்னு பாருங்க. ஸோ அந்த வீடியோட போட்டோட கமெண்ட் செக்ஷன் பார்க்குறேங்க, மக்கள் வந்து என்னென்னவோ சொல்லி வச்சுருக்காங்க. இந்த நாளுக்காக ஒவ்வொரு நபரும் எதிர்பார்த்த நேரத்தில் இந்த பதிவு எங்களுக்கு உண்மை சந்தோஷமாக நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த வீடியோஸ் வந்துட்டப்போ அந்த மக்களோட மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த ஒரு கமெண்ட் செக்ஷனை பார்க்குறப்போ எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் MD சாரெல்லாம் இதெல்லாம் பார்க்காமலாம் இருக்க மாட்டார், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பார். ஏன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட ரூலை பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா குறிப்பிட்ட அவங்களுடைய அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து ப்ராப்பராக வந்து நம்மளுடைய மார்க்கெட்டிங் கம்பெனி வந்து கொண்டு போக முடியும். இது வந்து அவங்களுடைய இஷ்டத்துக்கெல்லாம் வந்து பண்ண முடியாது. இன்னும் ஜிபே ஃபோன்பேவை நினச்சிட்டிங்கன்னா என்ன நினச்சிட்டிங்கன்னா 1000 200 சென்ட் பண்ணதுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஒட்டுமொத்தமாக மார்க்கெட்டிங்கோட பிஸ்னஸ்ஸு. ஒட்டுமொத்தமாக கவர்மெண்ட்டில் அப்ரூவல் கொடுத்தா தான் நம்ம வந்து பே அவுட்டே பண்ண முடியும். ஸோ மக்கள் கேட்குறத பாருங்களேன், சார் நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், நான் லோன் வாங்கியிருக்கேன், இஎம்ஐ வாங்கியிருக்கேன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? கவர்மெண்ட்டில் அப்ரூவல் கொடுத்தா தான் ஸோ MD சாரே வந்து அப்டேட் பண்ண முடியும். ஸோ வெயிட் பண்ணுங்கள் நண்பா, அடுத்தடுத்து கன்ஃபார்ம் வந்து MD சார் வந்து அப்டேட் பண்ணுவார். ஸோ அந்த ஒரு கமெண்ட் செக்ஷனை பார்க்குறப்போ எனக்கே கஷ்டமாக இருக்குது. ஸோ மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கானமே தெளிவான ஒரு அப்டேட் வந்து விரைவில் வந்து அப்டேட் பண்ணுவார். ஸோ நம்ம வந்து காத்திருக்கிறது எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்த வந்து அப்டேட் பண்ணுவார். வெயிட் பண்ணுங்கள் நண்பா. அது மட்டும் இல்லை, அந்த கமெண்ட் செக்ஷனை போய் பாருங்களேன், நான் படிக்கிறேன் பாருங்கள். எந்த மாநிலம் தேர்தல் முடிதோ அந்த மாநிலத்துக்கு பேமெண்ட் போடலாமே, இது யாருக்கு கரெக்டுன்னு தோணுது, லைக் போடுங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு கமெண்ட் செக்ஷனை பாருங்களேன். அந்த நண்பர் வந்து ஒரு வித்ரா கொடுத்தா அதை வச்சு ஒரு மாதம் குடும்ப செலவுக்கு ஓட்டிடுவோம், ப்ளீஸ் சார் ஒரு வித்ரால் கொடுங்க, ரெடி பண்ணுங்க சார், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் கமெண்ட் செக்ஷன் பண்ணால் அவர் என்னங்க பண்ண முடியும்? ஸோ கவர்மெண்ட்டே அப்ரூவல் கொடுத்தாதாங்க அடுத்த பேமெண்ட்டே போக முடியும். உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதே இல்லை நண்பா. ஸோ எலெக்ஷனோட ரூல் பார்த்திங்கன்னா, ஸோ இந்த மாதிரி பரிபரமத்தில் ஸோ இந்த மாதிரி எலெக்ஷனுக்கு முன்னாடி மணி டிரான்சாக்ஷன் பண்ணுறப்போ நிறைய வந்து வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா ப்ராப்பராக வந்து எல்லாருக்கும் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு கமெண்ட் செக்ஷனை பாருங்கள். அது இன்னொரு கமெண்ட்டை பாருங்களேன். தப்பாக நினச்சிக்காதீங்க, எப்படி சார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க எலெக்ஷனுக்கும் பேமெண்ட்டுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமே இல்லையே, ஓய்ச்சி அப்டேட்டாக மட்டும்தான் பேமெண்ட்டு நிற்க வைக்கிறோம் என்று சொன்னீர்கள். ஆனால் இப்போது எலெக்ஷனுக்கும் அப்புறம்தான் பேமெண்ட் என்று கூறுகிறார்கள். பலருக்கும் பல வகையான இஎம்ஐ பிரச்சனைகள் உள்ளது. தயவுசெய்து சீக்கிரமாக பேமெண்ட்டை போடுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் கமெண்ட் செக்ஷன் பார்க்குறப்பயே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம எல்லாம் பொறுத்து தான் ஆகணும். ஸோ ஓகே நண்பா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாருக்கும் மக்கள் மத்தியில் பேமெண்ட் வந்து கரெக்டாக பே பண்ணுவாங்க. ஸோ அவருடைய கோரிக்கை வந்து வச்சுருக்காரு. இருந்தாலும் மக்களை மனநிலையும் MD சாருக்கு புரியலன்னு நினச்சிக்காதீங்க, அது எல்லாமே புரிஞ்சிருக்கும். பட் நமக்காக மக்களுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து நிறைய வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. பல விதமான அப்டேட்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. ஆனால் அவ்வளவும் வந்து அப்டேட் பண்ணலை. ஸோ நம்ம வெயிட் பண்ணியிருந்து பார்க்கலாம். நிறைய விஷயத்தை அப்டேட் பண்ணுவார். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சர்ப்ரைஸாக பேமெண்ட் வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாராச்சும் ஸ்டோர் வந்து அப்டேட் பண்ணணும், நீங்கள் யாராச்சும் ஸ்டோர் வந்து புதுசாக ஸ்டோர் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் 21ஆம் தேதி ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க கோயம்புத்தூர்லேயே. ஸோ அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கான விஷயத்த வந்து அப்டேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் யாராச்சும் புதுசாக ஸ்டோர் வைக்கிறவங்க இந்த மாதம் 21ஆம் தேதி 22ஆம் தேதி கான்டாக்ட் பண்ணி ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணி அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ யாராச்சும் நீங்கள் SC4ல் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தீங்க, கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கும் இந்த மாதம் மார்ச் லாஸ்ட் மந்தில் 31ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் SC ப்ரொமோஷனை SC4 லெவலில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான ட்ரைனிங் வந்து கொடுக்குறோம். அதே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே ட்ரைனிங் கொடுத்து அதுக்கான டூர் மாரி அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணுறோம் அந்த மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் நீங்கள் SC4 வந்து லெவல் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ உங்களுடைய யூசர் நேம் கொடுத்து கான்டாக்ட் பண்ணி அப்டேட் பண்ணிக்கிங்க. அதுக்கான அப்டேட் வந்து எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அப்டேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. ஓகே நண்பா, நிறைய விஷயத்த வந்து அப்டேட் பண்ணுறப்போ ஒரு மகிழ்ச்சியாகவே இருந்துச்சு. இன்னதான் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தம் கஷ்டமானு பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அகைன் அகைன் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி MD sir சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வேறு மக்கள்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அதெல்லாம் கேட்குறப்ப அந்த ஒரு கமெண்ட் செக்ஷனை பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நானே ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ மவித்திரிலாம் பேமெண்ட் வந்து அந்தந்த ஒரு நிறைய பிளான்லாம் வச்சுருந்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சர்ப்ரைஸாக எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா பே அவுட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நான் திங்க் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் சைடில் ஏதாச்சும் அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்காவது, அதாவது ஏன்னா இப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவராக இந்தியா ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாடு மட்டுமே இல்லை, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், கர்நாடகா இந்த மாதிரி ஆல் டிஸ்ட்ரிக் மாநிலத்திலும் நம்முடைய கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்கிறதால ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வைஸாக அந்தந்த மாநிலம் வைஸாக தமிழ்நாடு முடிஞ்சால் கூட அந்தந்த டிஸ்ட்ரிக் வைஸாக பேமெண்ட் கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே போய் மக்கள் மத்தியில் கேட்டிருந்தாங்க, சார் இப்போ எந்தெந்த ஸ்டேட்லாம் முடியுதோ அந்தந்த ஸ்டேட் வைஸாக கூட ஒரு ஒரு பேமெண்ட் வந்து கொடுக்கலாமே, மக்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் கமெண்ட்டை வந்து பார்த்துருந்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்து MD சார் என்ன முடிவு, என்ன மாதிரி அப்டேட் பண்ணுவார், ஸோ நிறைய விஷயத்த வந்து பொறுமையாக வந்து காத்திருந்து பார்க்கலாம் நண்பா. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, இதில் வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அந்த வீடியோ ஒரு கீழே போய் பார்க்குறப்ப எக்கச்சக்கமான கமெண்ட்டு தான் சொல்லணும். இருந்தாலும் நிறைய விஷயத்த வந்து அப்டேட் பண்ணியிருந்தார். ஸோ அடுத்தடுத்து என்ன மாதிரி விஷயத்தை அப்டேட் பண்ணியிருந்தா நம்ம பொறுமையாக காத்திருந்து பார்க்கலாம் நண்பா. ஸோ ஓகே நண்பா, இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா பை பை. ஸோ நண்பா, பாய்.